இப்போ தக்ஷிகா அவங்க மட்டும் ஒரு நடனம், அவங்களோட சேர்ந்து நீங்க ஆடணும்.
சரி, மற்றவங்க அவங்களுடைய சீட்ல போய் உட்காருங்க. தக்ஷிகா நான் சொன்னேன் இல்லையா, அந்த வாங்க, அந்த அவங்க மட்டும் இந்த ஸ்பெஷல் பெர்ஃபார்மன்ஸ், ஏன்னா அவங்க சிறப்பா அவங்க நடன இயக்குனர் அவங்க. அதுக்காக வந்து இப்போ அவங்க முதல்ல அவங்க ஆடுறத முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறம் நீங்களும் அவங்களோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க முதல்ல பார்க்கணும் இல்லையா அவங்க எந்த அளவுக்கு ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சீட்டு போய்க்கணும். ஆ, ஆடியன்ஸ் பார்த்து ஆடுங்க அந்த பக்கம். Clap clap, come on, one two three four, எல்லாரும் கிளாப் பண்ணு. பாத்தீங்களா என்ன சூப்பரா? இந்த மாதிரி ஒரு டான்ஸ் பாருங்க, சான்ஸே இல்லை. பாத்தியா கவனிங்க, அதிகம் உங்க கோரியோகிராஃபர் தான் நினைக்கிறேன், பார்க்கும்போதே தெரியுது. நடன இயக்குனர் தக்ஷணா கூட வேற யாராவது ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணலாம். Yes sir, Lillian, come on. Ah, join பண்ண come on, எல்லாம் கமான், தக்ஷணா கூட கமான் கமான். வேற யாராவது டான்ஸ் பண்ணா கமான் உள்ள வாங்க. ம் இந்த நாள்ல நம்மளோட இணைந்து துருக்கி தேசத்திலிருந்து இங்க வருகை தந்து உடனடியாக ஃபிளைட் பிடிச்சி இங்க வந்துட்டு நம்மளோட இந்த டான்ஸ்ல கலந்து கொண்ட ரெண்டு சாண்டாக்கு பிரான்சிஸ் குமார் அவர்களுக்கும் ஒரு ரகுபதி அவர்களுக்கும் நல்லா ஜோரா கைத்தட்டி கொடுப்போம். ரெண்டு கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸ்க்கும் ரெண்டு கிறிஸ்மஸ் தாத்தாக்கு நல்லா சிறப்பாக நன்றி சொல்வோம். Thank you. உண்மையிலே இந்த நாள்ல எங்களோட இந்த கிறிஸ்து பிறப்பு மகிழ்ச்சி கொண்டாட்டத்திலே பங்கெடுத்து ஒவ்வொருவருக்கும் நன்றி பாராட்டுகின்றோம். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கின்றோம். குறிப்பாக இந்த புத்தாண்டு உங்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கின்றோம். வருகின்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இங்க இருக்கக்கூடிய அத்துணை குடும்பங்களிலும் சிறப்பான எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் வாழ உங்களுக்காக ஜெபிக்கின்றோம்.
புடிங்க இத. இத புடிங்க. டெய்ஸி.
அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு.